வாங்கப்பா, சீவீடை பற்றி பார்க்கலாம். இந்த சீவீடு வந்து biovita x நான் வச்சுருக்கேன். சீவீடை இது தீரப்போது, இப்போ புதுசாக ஒன்று வாங்கினேன். ஸோ சீவீடு ஹியூமிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா நெக்ஸ்ட்டு நான் சொல்கிறேன். இது ஒன்று புதுசாக ஒன்று வாங்கியிருக்கேன், எனக்கு அது தீந்துருச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு ஒன் லிட்டர் வந்து சீவீடு வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு வருஷத்துக்கு எனக்கு எல்லா செடிகளுக்கும் வரும். நான் ஒரு எயிட்டி ப்ளஸ் செடிகள் வச்சுருக்கேன். ஸோ நான் என்னோடய கொக்கோபீட்டை சிண்டர் மீடியாவுக்கு என்பிகே கலந்து இதை கொடுப்பேன். என் சாயில் மீடியாவுக்கு அப்படியே கொடுத்துருவேன் நான். இது வந்து biovita x. இது ஒன் எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் கலந்து கொடுக்குறது சீவீடு. ஸோ சீவீடு எங்கேருந்து வருது அப்படின்னா நம்ம கடல் பாசியிலேருந்து வருதுப்பா, அதுலேருந்து எடுக்கிறாங்க. இதில் நிறையா சத்து இருக்குது. என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னா காப்பரு, ஜிங்க்கு எல்லாமே கலந்து அவங்க கொடுத்துருக்காங்க, மிக்ஸ்டாக இருக்குது. பட் ஹியூமிக் வந்து ஆர்கானிக் மேட்டர் டீகம்போஸ் ஆகுது, அதிலிருந்து வருது ஹியூமிக்கு. ஹியூமிக் வந்து நம்மளோட மண்ணில் இருக்கிற மைக்ரோப்ஸ்க்கு சாப்பாடு, அது நல்லா வளர்ந்தா செடி வளரும். பட் சீவீடு வந்து இது வந்து ஃபுல்லாக சத்தே இருக்குது. இதில் எல்லாமே கலந்து இருக்குது. உங்களுக்கு சல்ஃபர் இருக்குது, மேக்னீஸு, கால்சியமு, சோடியம் எல்லாம் கலந்த சத்து அவங்க க கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு வாரம் ஹியூமிக்கு, அடுத்த வாரம் வந்து தாக்கத்தை, அதுக்கு அடுத்த வாரம் வந்து சீவீட்டு. இப்போ ரொட்டேஷனில் தான் நான் கொடுப்பேன், மாற்றி மாற்றி கொடுப்பேன். ஸோ நீங்கள் இப்படியே கொடுக்கணுன்னு அவசியம் இல்லைப்பா, நீங்கள் ஹியூமிக்கும் தாக்கத்தும் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். ஸோ இப்போ நான் எவ்வளோ எடுக்கிறேன்னா ஒரு எயிட் எம்எல் எடுக்கிறேன். எட்டு லிட்டர் தண்ணிக்கு எயிட் எம்எல் எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் என்னோடய செடிக்கு தேவையான என்பிகே எயிட் கிராம் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு நான் கொடுத்துட்றேன். ஸோ நான் மெஷர் பண்ணிக்கிறேன். இன்னொன்று ஹியூமிக்கில் ஹியூமிக்கில் ஃபுல்விக் ஆசிட் இருக்குது, அதுவும் பிளான்ட்டோட க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். சீவீடும் ஸ்ப்ரே பண்ணலாம், ட்ரென்ச்சும் பண்ணலாம். ஹியூமிக்கை ஸ்ப்ரே பண்ண முடியாது, இதை நீங்கள் ஸ்ப்ரேயும் பண்ணலாம். செடிகளுக்கு நீங்கள் கலந்து காலையில் நேரம் அது சன்லைட் வர்றதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணலாம். டெம்ப்ரேச்சர் கூட இருந்தால் சாயங்காலம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இதை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு எயிட் லிட்டர் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி இதுக்கு என்ன சாப்பாடோ அந்த சாப்பாடை இதில் மிக்ஸ் பண்ணி நான் கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு தெரியணும், நான் வந்து கொக்கோபீட்டும் சிண்டருக்கும் கெமிக்கல் என்பிகே அது தான் கொடுக்குறேன். வேறு எந்த சாப்பாடும் கிடையாது, கம்போஸ்ட்டு கிடையாது, போன்மீல் கிடையாது, எதுவுமே கிடையாது.
நான் இன்றைக்கி மெஷர் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். ஏற்கனவே எப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி காட்டுறதும் காட்டியிருக்கேன். ஒரு பிஞ்ச் அப்படின்னா ஹாஃப் கிராமு, ரெண்டு பிஞ்ச்னா ஒன் கிராமு அப்படியும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தேன்னா மூணு நாளைக்கு ஒரு தடவை சிண்டருக்கும், கொக்கோபீட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை தான் கொடுப்பேன் நான் உங்களுக்கு. ஏன்னா சிண்டர் வந்து உங்களுக்கு தண்ணி நிற்காத, ஃபுல்லாக வெளியில் போயிடும். இப்படி தான் நாங்கள் மெஷர் பண்ணி கொடுக்குறேன். அதே இது சாயில் மீடியாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக அந்த மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர் ஒன்று சொல்லியிருப்பேன் சாயில் மீடியாவுக்கு, அதை தான் சாயில் மீடியா கொடுக்குறேன். அப்புறம் அதோட ஷெட்யூலும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் எப்படியெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ சிண்டரை நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வளர்க்குறேன். நான் சிண்டர் மீடியாவில் எனக்கு இது நல்லா தெரியுது, க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஃபங்கஸ் ஜாஸ்தி இல்லை உங்களுக்கு. இது வந்து குச்சி மாதிரி இந்த செடியை ஆன்லைனில் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் ஜனவரி மாதம் வாங்கி நட்டது. இதெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து இப்போ ஃபங்கிசைட் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணோம், அதோட மார்க்ஸ் தான் அந்த இலையில இருக்குது, அது போயிடும். இப்போ நான் இதை வந்து அப்படியே ஊற்றிடுவேன், அந்த துணியெல்லாம் எதுவும் எடுக்காமல் உங்களுக்கு செடிக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிடுறேன். இப்போ இப்படி ஊற்றுனதுமே கொஞ்சம் தண்ணி வெளியில் வந்துடும். இதில் தண்ணி தேங்காதுப்பா, எல்லா தண்ணி தேவையானது அந்த சிண்டர் எடுத்து வச்சுக்கிறோம், அந்த செடி உறிஞ்சுக்கிறோம், வேறு எல்லாமே வெளியில் வந்துடும். உங்களுக்கு நிறைய வேஸ்ட் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு அடியில் ஏதாவது ஒரு தட்டு வச்சுக்கலாம். தட்டு வச்சு அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி அடுத்த செடிக்கு நீங்கள் கொடுத்துடலாம். நான் ஊற்றுனேன், ஊற்றின உடனே வெளியில் இப்படி வருது, அளவாக நம்ம பார்த்து ஊற்றிக்கிடலாம். ஸோ சிண்டரும் கொக்கோபீட் வளர்க்குறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் வேணும்ப்பா. மா சாயில் மீடியாவில் ஈஸியாக வளர்த்துடலாம். பட் ஆனால் இது ரெண்டுக்குமே பேர் ரூட் செடிக்கெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் வேணும். எடுத்த உடனே நிறைய செடி வாங்கக்கூடாது. நல்லா ஒரு ரெண்டு செடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு ரொம்ப இதில் விருப்பம் இருக்குது, நான் சிண்டரில் வளர்க்கணும் கொக்கோபீட்டில் வளர்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ரெண்டே ரெண்டு செடியை வாங்கி அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதில் சக்ஸஸ் உங்களுக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் தான் நீங்கள் ப்ரொசீட் பண்ணணும் நிறைய செடிகளுக்கு. எடுத்த உடனே நிறைய செடி வாங்கி இது மாதிரி பண்ணாதீங்க, உங்களுக்கு கஷ்டமாக போயிடும் அதுக்கப்புறம். இது ஒன்று ஒன்று வாட்டர் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம்ப்பா. தண்ணியை கொக்கோ பீட்லலாம் நிறையா ஊற்றிட்டிங்கன்னா செடி வீணாக போயிடும். அதுவும் பேர் ரூட் செடிக்கெல்லாம் ஆன்லைன் ரோசஸ்க்கெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் வேணும். நான் அதனால தான் சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு செடி வாங்கி ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, நான் கொடுக்குற ஃபீடை உங்களுக்காக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, என்னென்ன கொடுக்குறோம் எப்பப்போ கொடுக்குறோன்னு. கரெக்டாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அப்புறம் நீங்கள் எவ்வளோ செடி வேணாலும் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். எடுத்த உடனே நிறையா வாங்கிட்டு அப்புறம் என் செடிக்கு டைபேக் வருது, அது வருது, இது வருதுன்னா அப்புறம் கஷ்டமாக போயிடும்ப்பா. நீங்கள் பார்த்துக்கோங்க, அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ நான் இப்படி தான் வளர்க்குறேன். எனக்கு கொக்கோ பீட்டில் போன வருஷம் நல்லா ப்ராக்டிஸ் இருக்குது. ஸோ நான் தைரியமாக சிண்டரை வாங்கி வளர்த்துட்றேன். அதே மெத்தடுங்கிறனால நான் ஈஸியாக வளர்த்துட்றேன். எனக்கு தண்ணி மேனேஜ்மெண்ட்டும் இப்போல்லாம் புரியுது. ஸ்டார்டிங்கில் எனக்கும் நிறைய டைபேக்ஸ் எல்லாம் வந்துச்சு, இப்போ எனக்கு செட் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் வேணும்.
சாயில் மீடியாலெல்லாம் ப்ராக்டிஸ் தேவையில்லை. செடியை வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே தான் வைக்க போகிறோம். நீங்கள் மிக்சடு ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு அப்படியே வளர்த்துடலாம். பேர் ரூட் கிடையாது, நீங்கள் அப்படியே வளர்க்கலாம் சாயில் மீடியாவில். பட் சிண்டரும் கொக்கோ பீட்டும் நம்ம பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றுனா எவ்வளோ தண்ணி வெளியில் வந்துடுச்சு. ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி வைக்கிறேன். பட் நான் வந்து அளவாக தேவையான அளவு தான் ஊற்றுவேன். வெளியில் வராத அளவுக்கு எனக்கு தெரியும் எவ்வளோ ஊற்றணுன்னு, அந்த அளவுக்கு நான் ஊற்றிடுவேன். இப்போ இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை, இன்னொரு செடிக்கு நம்ம கொடுத்துடலாம். ஸோ சிண்டரில் இது ஒன்று தான், தண்ணி வந்து நிற்கவே நிற்காது. ஸோ ஃபங்கஸ் வராது. மெயினாக ஃபங்கஸ் வர்றதுக்கு காரணமே வந்து தண்ணி வந்து ரூட்டு பக்கத்தில் சொத சொத நிற்கிறது. நம்ம சாயில் மீடியாவில் ட்ரைனேஜ் ஹோல் கூட நம்ம சரியாக போட்டிருக்க மாட்டோம். தண்ணி தேங்கி தேங்கி நின்றுச்சுன்னா ரூட் அழுகல் வரும். உங்களுக்கு ரூட் அழுகுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே டைபேக் வரும், புதுசாக வர தளிரெல்லாம் கருக ஆரம்பிச்சிரும். இப்படி தான்ப்பா இந்த செடியெல்லாம் வளர்க்கணும். ஸோ நிறைய பேர் வந்து சார்ட்டு கேட்குறீங்க. சார்ட்டு கொடுத்து அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ண போகிறீங்கன்னு தெரியல. பட் இந்த கொக்கோ பீட்டுக்கெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான்ப்பா வளர்க்கணும். சாயில் மீடியாவுக்கு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும் எப்படி வளர்க்கணும்னு. ஒன்றுமே இல்லை, ஒவ்வொரு சண்டே இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும், நீங்கள் தான் முடிவு பண்ணிடணும். அதே மாதிரி மண்டே மண்டே ஹியூமிக் நம்ம செடிக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடணும். ஒரு மண்டே அன்னைக்கு ஹியூமிக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் திருப்பி அடுத்த மண்டே அன்னைக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கலாம். திருப்பி அதுக்கு அடுத்த மண்டே அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு சீவீடு கொடுக்கலாம். நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் ரொட்டேஷனில் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி மிக்சடு ஃபெர்டிலைசர் ஏதாவது ஒரு டே வச்சுக்கோங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மிக்சடு ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்குற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. சாட்டர்டே எப்சம் சால்ட் கொடுங்க. இவ்வளோ தான்ப்பா, வேறு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு ஃப்ரைடே அன்னைக்கு நான் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கணும், ஒவ்வொரு சாட்டர்டே அன்னைக்கு நான் எப்சம் சால்ட் கொடுக்கணும். இதில் தான் சார்ட்டு, இதில் வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் தான் உங்கள் டைமிங்கை எப்படி கால்குலேட் பண்ணணுமோ அழகாக டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யலாம். இன்னொன்று, நீங்கள் வந்து மிக்சடு ஃபெர்டிலைசர் கேட்குறீங்க, அது ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இது பாருங்கள், நான் என்பிகே மெஷர் பண்ணி தண்ணியில் போட்டுறேன், எயிட் கிராம் போட்டிருக்கேன். இது என்ன என்பிகேனா தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிற என்பிகே. பதிமூணு பர்சன்ட் நைட்ரஜன், நாற்பது பர்சன்ட் பாஸ்பரஸ், பதிமூணு பர்சன்ட் பொட்டாசியம். இதெல்லாம் வந்து செ third month feed, third third fourth month feed. ஸ்டார்டிங்கில் டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுத்துருப்போம். இந்த ஃபீடெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். ஃபோர் இன்ச் பாட்டிலேருந்து எயிட் இன்ச் பாட்லேருந்து அப்படி போகணும்ப்பா. இதுக்கெல்லாம் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இதெல்லாம் ஒரு ப்ரொசீஜர் படி தான் வளர்க்கணும். ஆல்ரெடி இந்த செடியெல்லாம் எப்படி நட்டினேங்கிறது கூட ஒரு வீடியோ இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஆல்ரெடி ரெண்டு சிண்டர்லேயும் ரெண்டு கொக்கோ பீட்லேயும் வளர்த்து காமிச்சிருக்கேன் அந்த செடியை. அந்த மாதிரி வளர்ந்ததுக்கப்புறம் அது ந அதுவும் வெயில் காலத்தில் வளர்த்துருக்கேன். இன்னும் க்ரோத் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதே இது நீங்கள் மழை காலத்தில் வளர்த்தீங்கன்னா க்ரோத்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பிக்கப் ஆகிடும். பாருங்கள், அங்கெல்லாம் எவ்வளோ உங்களுக்கு அந்த நோட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது. இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெம்மாக வரும் உங்களுக்கு.
ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஃபீடு கொடுத்தா தான் இந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு. நம்ம எதுவுமே கொடுக்கல, நான் சிம்பிளாக வந்து ஒரு சாதாரண ஒரு கம்போஸ்ட் கொடுக்குறேன்ப்பா அந்த மாதிரி கொடுக்குறேன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் எல்லாம் வராதுப்பா. நம்ம எக்ஸிபிஷன் லெவலுக்கு ரோஸ் வளர்க்கணும், நல்லா பெருசாக மரமாட்டம் வளர்க்கணும்னா அதுக்கு நிறைய நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் இந்த மாதிரி வளர்க்க முடியும். சிம்பிளாக எனக்கு இந்த பாருங்கள், இந்த கொக்கோ பீட்டெல்லாம் செக் பண்ணிக்கிறணும், காஞ்சிருக்கான ஈர மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த மாதிரி பார்த்து பார்த்து கொடுக்கணும். உங்களுக்கு நார்மலாக எனக்கு சாயில் மீடியாவில் சிம்பிளாக எனக்கு சாதாரண எல்லாருக்கும் பூக்கிற பூ மாதிரி வேணும்னா நீங்கள் சாயில் மீடியாவை சூஸ் பண்ணி நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து மிக்சடு ஃபெர்டிலைசர் கொடுங்க. அதில் எல்லாமே கலந்துருக்கு உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் வாரத்துக்கு ஒரு தடவை, எப்சம் சால்ட் வாரத்துக்கு ஒரு தடவை, அவ்வளோதான். ஒரு ஹியூமிக் கொடுங்க, ஒரு தாக்கத்து கொடுக்கலாம். உங்களுக்கு தாக்கத்து கூட இல்லைன்னா ஜஸ்ட்டு ஹியூமிக்கோட நீங்கள் முடிச்சுக்கிறலாம்ப்பா. அதுக்கும் தாராளமாக நல்லா தான் வ வளரும் உங்களுக்கு. நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு. ஸோ நான் இப்படி தான் வளர்க்குறேன். இந்த மாதிரி ஃபீடெல்லாம் கொடுத்து, இதெல்லாம் ரோசாரியன்ஸ் வந்து அவங்க சொல்கிற ஃபீடு. இது வந்து அவங்கெல்லாம் பெரிய மரமாட்டம் ஒரு தொட்டி பாட் கல்ச்சர் அப்படிங்கிறாங்க. ஒரு தொட்டிக்குள்ளே ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு பூ பூக்கிற அளவுக்கு அவங்க எக்ஸிபிஷன் லெவல் ரோசஸ் வளர்க்குறாங்க. ஸோ நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து அவங்கள பார்த்து ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணுறேன்ப்பா. நீங்கள் பார்த்துட்டு இதுக்கெல்லாம் ஒரு நமக்கு ஒரு இந்த கரெக்டாக இதை கொண்டு போகணும். ஷெட்யூல் மேனேஜ் பண்ணணும், தண்ணி மேனேஜ் பண்ணணும், டிடிஎஸ்ஸை மேனேஜ் பண்ணணும், பிஹெச் இருக்குது, பிஹெச்சை மேனேஜ் பண்ணணும், நிறையா இருக்குது இதிலெல்லாம். அதெல்லாம் பார்த்து கரெக்டாக கொண்டு போனால் இந்த மாதிரி ரோசஸை மரமாட்ட வளர்க்க முடியும். பெரிய பெரிய ரோசஸ், ஆன்லைன் ரோசஸ் எல்லாமே சிம்பிளாக வளர்க்குறதுக்கு சாயில் மீடியாவே போதும். அதுக்கு எதுவுமே ரொம்ப மெனக்கட தேவையில்லை. பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை ஒரு உரத்தை கொடுத்து, ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டு கொடுத்து, ஒரு பூச்சிக்கு ஒரு மருந்து கொடுத்தாலே போதும். அதை சிம்பிளாக நம்ம வளர்க்கலாம். நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க நம்ம எப்படி வளர்க்கணும் அப்படின்னு. நம்மளால் இது மாதிரி எல்லாம் நம்ம அஃபோர்ட் பண்ண முடியுமா, நம்ம டெய்லி இது மாதிரி பாதுகாக்க முடியுமா, நம்ம வீட்டில் தான் இருக்கோமா, வேலைக்கு போகிறவங்கனால இதெல்லாம் முடியாது உங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணிட்டு தான் நீங்கள் செய்யணும். ஸோ இதெல்லாம் நான் அடுத்து பெரிய செடிகளுக்கு கொடுக்குறேன். இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் நான் கொடுக்குறேன். என்னோட பத்து டென் இன்ச் பாட்டுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ ஒரு வாரம் நான் என்ன பண்ணுறேன், ஹியூமிக்கோட சேர்த்து கொடுப்பேன். ஒரு வாரம் தாக்கத்தோட என்பிகே கொடுப்பேன். ஒரு வாரம் biovita எக்ஸோட என்பிகே கொடுக்குறேன். இப்படி நான் மாற்றி மாற்றி தான் செடிகளுக்கு கொடுக்குறேன். நான் இது எல்லாமே நான் பாருங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒவ்வொரு மண்டே அன்னைக்கு நான் கொடுத்துட்றேன். அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணுறேன். என் செடிகள் இந்த வெயில் காலத்தில் கூட நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. எங்கேயும் கருகல் இல்லை, எதுவும் இல்லை. ரெண்டாவது இந்த ஹியூமிக்கு, biovita, தாக்கத்து எல்லாமே ஆர்கானிக் தான். உங்களுக்கு வேறு குழு குழுன்னு வச்சுருக்கோம். உங்களுக்கு என்பிகேலாம் டெய்லியெல்லாம் கொடுக்கக்கூடாதுப்பா, வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான். சிண்டரில் மட்டும்தான் மூணு நாளைக்கு ஒன்ஸ். ஏன்னா சிண்டரில் தண்ணி நிற்காது, வெளியில் போயிடும், ஊற்றின உடனே வெளியில் வந்துடும். பட் கொக்கோபீட்டு அப்படியே பிடிச்சி வச்சுக்கிறோம். கொக்கோ பீட்டுக்குள்ளே அது சேர்ந்துருக்கும். பாருங்கள், இதெல்லாமே வந்து கொக்கோபீட் மீடியா. கொக்கோபீட் மீடியாவில் நான் ஒவ்வொரு மக்கு கொடுத்துட்றேன். ஃபுல்லாகவே அந்த செடிக்குள்ளே போயிடும். ஒரு வாரத்துக்கு தேவையான சாப்பாடு இது, இவ்வளோ தான். இதில் கொக்கோபீட்டில் நான் எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. வெறும் பியூர் கொக்கோபீட் அப்படியே வாங்கிட்டு வந்து கழுவி காய வச்சு வெறும் கொக்கோபீட். இதுக்கு சாப்பாடு இந்த வெறும் இந்த என்பிகே மட்டும்தான். என்பிகே ஸ்டார்டிங்கில் டுவெல் சிக்ஸ்டி ஒன் குழந்தைக்கு கொடுக்குறோம், பேபி பிளான்ட்ஸுக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப் தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிறது கொடுக்குறோம். அப்புறம்
தேர்ட் ஸ்டெப் வந்து நம்ம nineteen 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 balanced fertilizers கொடுக்குறோம். ஸோ இன்னொன்று மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸும் இதுக்கு இருக்குது. எல்லாமே கலந்து ஒரு மிக்ஸ் ஃபெர்டிலைசர் இருக்குது. அதை அடுத்தடுத்து நம்ம வளர்க்க போகும்போது இந்த கொக்கோ பீட்டுக்கும் சிண்டர் மீடியாவுக்கும் அது என்ன மிக்ஸ்டு ஃபெர்டிலைசருங்கிறத நான் அடுத்து நான் சொல்கிறேன். ஸோ இப்படி தான்ப்பா இந்த செடியெல்லாம் வளர்க்கணும். இன்னும் நாளைக்கு நம்ம டீட்டெயில்டாக வேறு புதுசாக ஒரு டாப்பிக்கில் நிறைய கேள்வியும் கேட்டிருக்கீங்க. ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பாருங்கள், இது எல்லாமே சாயில் மீடியா. சாயில் மீடியாலேயும் நல்லா தான் வரும் பூ உங்களுக்கு. இந்த மாதிரி மிக்சடு ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது ஈஸியாக சிம்பிளாக வளர்க்கலாம். அப்படியும் நம்ம வளர்க்க முடியும். நல்லா இதாக வளர்க்கணும்னா கொக்கோ பீட்டும் சிண்டரும் ஆன்லைன் ரோசஸ் வாங்கி வளர்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இதில் நமக்கு கைக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி வளர்க்கலாம். Thank you friends.